A D H D பிரச்சனை அப்படின்னா என்ன? இது சரி செய்யக்கூடியதா? நடிகர் ஃபகத் ஃபாசிலுக்கு A D H D பிரச்சனை இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இதை அவரே வெளிப்படையா தெரிவிச்சிருக்காரு. ஒரு தனிநபரோட உடல் பிரச்சனைகள் குறித்து பொதுவெளியில விவாதிக்கிறது தவறு அப்படின்னாலும் நடிகர் ஃபகத் ஃபாசில் வெளிப்படையா தன்னோட பிரச்சனையை வெளிப்படுத்தி இருக்கிறத மருத்துவர்கள் வரவேற்கிறாங்க. அவரோட இந்த செயலால A D H D இப்போ பேசு பொருளாகி இருக்கு. இது தொடர்பான விழிப்புணர்வும் ஏற்பட தொடங்கி இருக்குன்னு சொல்லலாம். A D H D பிரச்சனை சரி செய்யக்கூடியதா? மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க பார்க்கலாம். குழந்தைகள் கிட்டயோ பெரியவங்க கிட்டயோ A D H D பிரச்சனை இருந்தா சரி செய்ய முடியாது. தொடர் மருத்துவ சிகிச்சைகள் மற்றும் தெரப்பி மூலமா பிரச்சனை வீரியமாகாம பார்த்துக்கொள்ள முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் தரப்புல சொல்லப்படுது. A D H D அப்படிங்கிறது குறிப்பா மூளையோட கட்டுப்பாடோட தொடர்புடைய பிரச்சனை. இதை டெவலப்மெண்டல் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாவே பிறந்ததுல இருந்தே இந்த பிரச்சனை இருக்கும். A D அப்படிங்கிறது கவனக்குறைவு, அட்டென்ஷன் டெபிசிட். H D அப்படிங்கிறது ஹைப்பர் ஆக்டிவிட்டி டிசார்டர். A D H D பாதிப்பு உள்ளவங்களுக்கு கவனக்குறைவு இருக்கும். அவங்க எளிதா டிஸ்ட்ராக்ட் ஆகுறதோட துரு துருன்னு இருப்பாங்க. இவங்களுக்கு ஹைப்பர் ஆக்டிவிட்டி அதிகமா இருக்கும். இந்த பாதிப்பு பொதுவா குழந்தைகளுக்கு இருக்கும், ஆனா பெரியவங்களையும் கூட பாதிக்கலாம். National Institute of Mental Health வரையறையின்படி A D H D அப்படிங்கிறது கவனக்குறைவு, ஹைப்பர் ஆக்டிவ் பிரச்சனையால ஒரு மனுஷனோட வாழ்க்கையில தடை ஏற்படும் அப்படின்னு தெரிவிக்குது. இத மருத்துவத்துல நரம்பியல் தொடர்பான பாதிப்புன்னு சொல்றாங்க. அதாவது ஏடிஹெச்டியால பாதிக்கப்பட்ட நபர்களோட மூளையானது மற்றவர்களை விட வித்தியாசமா செயல்படக்கூடிய தன்மையில இயங்கும். உதாரணமா இவங்களால ஒரு வேலைய கவனமா குறித்த நேரத்துல முடிக்க முடியாது. சில சமயங்கள்ல எதையுமே சிந்திக்காம சுய கட்டுப்பாட்டை இழந்து செயல்படுவாங்க. இந்தியாவுல இந்த பிரச்சனை பற்றி சரியான புரிதல் இல்லாததுனால ஏடிஹெச்டியால பாதிக்கப்பட்டவங்களை நேர்மையற்றவர்கள் அப்படின்னு முத்திர குத்துறாங்க.